அல்லாஹ் கருணை உள்ளவன் தானே. இப்போ இந்த பெரிய பாவங்கள் எல்லாமே இப்படி நடக்கிற சின்ன பாவங்களுக்கு ஒரு தொழுகையை கஃபாராவாக ஆக்கி வச்சுக்கிறான். அந்த தொழுகை அடுத்த தொழுகைக்கு இடையில் உள்ள பாவங்களுக்கு மன்னிப்பு, ஒரு நோன்பு அடுத்த நோன்புக்கு இடையில் உள்ள பாவங்களுக்கு மன்னிப்பு அப்படின்னு அந்த மன்னிப்பை கொடுக்கறதுல அல்லாஹ் அவன் கருணையை காட்டிக்கிட்டே இருக்கிறான். ராவையில் தவறு செஞ்சால் பகலில் கேளுங்க, பகலில் தவறு செஞ்சால் ராவையில் கேளுங்க, நான் மன்னிக்க தயாராகிறேன், அடிவானத்துக்கு வாரேன், என்கிட்ட கேட்குற யாரும் மீக்கிறீங்களா? நான் நீங்கள் மலையளவு பாவத்தோடு வந்தாலும் அதே மலையளவு மன்னிப்போடு நான் உங்களை சந்திக்கிறேன், வாங்க என்கிட்ட அப்படின்னு நல்லா கூப்பிடுறான். மன்னிப்பு கேட்கிற மனிதன், பாவங்களை உணர்ற மனிதன் இருக்கிறானே, அவன் விஷயத்துல அல்லாஹ் எப்படி நடந்து கொள்றான், அவனை எப்படி அல்லாஹ் பார்க்கிறான். தவறு செய்யாத மனிதன் ஒன்று உலகத்துல வாழணும்னு சொல்லி அல்லாஹ் எதிர்பார்க்கறது இல்லை. அப்படி அப்படி மனுஷன் ஒருத்தன் இல்லை. தவறு செய்யாத மனுஷன் யாருமே கிடையாது. எல்லாரும் குல்லு பனி ஆதம் ஹத்தா வஹைருல் ஹத்தா இன தவாபூன். ஆதமுடைய மக்கள் எல்லாருமே தவறு செய்கிறார்கள் தான். அவர்களில் சிறந்தவர்கள் தவற உணர்றார்கள், தவற உணர்ந்து திருந்துறார்கள். இப்ப தவறு செஞ்சு தவற உணர்ந்து திருந்துற மனுஷனைத்தான் நல்லா எதிர்பார்க்கிறான் எதிர்பார்க்கிறான். தொண்ணூத்தி ஒன்பது கொலைகள் செஞ்ச ஒரு மனுஷன் என்னை அல்லாஹ் மன்னிப்பானான்ற ஏக்கத்தோட போறான். ஒரு வணக்கவாளியை கண்டு கேட்கிறான், நான் ஒரு நான் பெரிய பாவம் செஞ்சுக்கிறேன், அல்லாஹ் என்னைய மன்னிப்பானா, நீ என்ன பாவம் செஞ்சாய்? அவர் கேட்கிறார் வணக்கவாளி, தொண்ணூத்தி ஒன்பது கொலை செஞ்சுக்கிறேன். அட பாவி, இவ்வளவு பெரிய அநியாயத்தை செஞ்சுட்டு வந்திக்கிறேன், உன்னை அல்லாஹ் மன்னிப்பானா? அவர் கேட்கிறார் திருப்பி. அவனுக்கு வந்த கோபத்துல நூறாவது கொலை செய்கிறான். அந்த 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 வணக்கவாளியே கொலை செய்கிறான். ஏன்னா அவன்ட அவன்ட உள்ளம் பதறுது, தேடுது அல்லாட மன்னிப்ப. அதை இவனுக்கு காட்டி கொடுக்க தெரியாது. அவனையும் அல்ல அவனையும் அந்த மனிதன் கொலை செஞ்சுட்டு திரும்பவும் அதே ஏக்கத்தோட, அதே தாகத்தோட, அதே தேடலோட அவன் போறான். ஒரு அறிஞர்கிட்ட போய் கேட்கிறான், என்னை அல்லாஹ் மன்னிப்பானா, என்னை அல்லாஹ் மன்னிப்பானா, நீ என்ன தவறு செஞ்சாய்? அவன் சொல்றான், நூறு கொலை செஞ்சுக்கிறேன். அவர் கொஞ்சம் நிதானமாக யோசிச்சுட்டு சொல்றார், அல்லாஹ் உன்னை மன்னிப்பான். அவனுக்கு சரியான சந்தோஷம். அவனுக்கு வந்த சந்தோஷம் இருக்குதே, அதுக்கு அவனுக்கு தெரியா எப்படி அந்த அவர் சொன்னாரு, உன்னை அல்லாஹ் மன்னிப்பான், ஆனால் நீ ஒரு வேலை செய்யணும், நீ இவ்வளவு காலம் வாழ்ந்த அந்த சூழலை நீக்கப்படாது, அது இந்த தவறுக்கு உன்னைய கொண்டு போற சூழல். நான் சொல்ற ஊருக்கு போ, அங்க மௌத்தாரம் வரைக்கும் வாழு, உன்னோட பாவங்களை நினைக்கிற நேரமெல்லாம் அல்லாட்ட கேளு, அல்லாஹ் மன்னிப்பான்.
அந்த ஊருக்கு போறான் அவன். இப்போ இப்போ அவனுக்கு தேவை அவன் வாழ்ந்த ஊர் சொந்தங்கள் அவங்களோட இருக்கணும்ன்றதல்ல, அவன் நல்லா மன்னிக்கணும்ன்றதான் அவனுக்கு தேவை. இடையில மௌத்தாரான், இடையில அந்த மனிதன் மௌத்தாரான். அப்ப மலக்குல் மௌத்துகள் வாராங்க அவன் ரூஹ கைப்பற்றுறது. அதாபுடைய மலக்குகள் வந்து சொல்றாங்க, இவன் கொலை செஞ்சவன் பாவி, நாங்க தான் உயிரை கைப்பற்றணும்னு சொல்லி. ரஹமத்துடைய மலக்குகள் வந்து சொல்றாங்க, இல்லை இல்லை, அவன் பாவ மன்னிப்பை நோக்கி போறான், அவன் அல்லாஹ் மன்னிச்சிருப்பான், நாங்க தான் அவன் ரூஹ கைப்பற்றணும். இந்த பிரச்சனையை மலக்குகளுக்கு இடையில வந்து இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஒருத்தரை அல்லாஹ் அனுப்புறான். அவர் என்ன பிரச்சனை கூட பிரச்சனையை கேட்டுட்டு அவர் சொல்றாரு, அவன் புறப்பட்ட இடத்திலிருந்து போக வேண்டிய ஊருக்கு போன தூரத்தை அளந்து பாருங்க, அவன் கடந்த தூரம் மிஞ்சின தூரத்தை விட கூட இருந்தா ரஹமத்துடைய மலக்குகள் நீங்க அவன் உயிரை கைப்பற்றுங்க, இல்லாட்டி மற்றவங்க கைப்பற்றுங்க. அளந்து பார்த்தா குறைவா தான் இருக்குது, அவன் வந்த தூரம் குறவு, அதாபிட மலக்குகள் தான் அவன் ரூஹ கைப்பற்றணும். ஆனா அல்லாஹ் அவன் வல்லமையால் அந்த தூரத்தை கூட்டி காட்டி ரஹமத்துடைய மலக்குகள் அந்த உயிரை கைப்பற்றுறதுக்கு வழி செய்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னார். இந்த ரஹம் அல்லாட மன்னிப்பை தேடுற அந்த ஆசை என்றது சகோதரர்களே சகோதரிகளே எவ்வளவு அல்லாஹ்வுக்கு விருப்பமான ஒரு விஷயம். அது என்னை அல்லாஹ் மன்னிப்பானா? இந்த கேள்வி இருக்குதே, இந்த கேள்வி உள்ளத்துல ஒரு ஏக்கமா வந்தா அவனை நிச்சயமா அல்லாஹ் எக்ஸெப்ட் பண்ணுவான். அவனுக்கு அல்லாஹ் கிட்ட போறதுக்கு எந்த தடையும் இருக்காது, அவன் என்ன பாவியா இருந்தாலும் சரி. அப்படி அல்லாஹ்க்கு வார சந்தோஷத்துக்கு இன்னொரு உதாரணம் சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். என்ன சொன்னாங்க தெரியுமா? பாலைவனத்துல ஒரு மனிதன் தனியா பயணம் கொண்டு போறான். நடு பாலைவனத்துல டயர்டாகி அவன் ஒட்டகத்தை நிப்பாட்டிட்டு ஒரு மரத்தடியில அப்படியே உட்கார்ந்து சாயிறான். தூக்கம் போயிட்டுது. எழும்பினான். தூக்கம் முழிச்சு பார்த்தா ஒட்டகத்தை காணல. ஒட்டகத்துல தான் அவன் தண்ணி சாப்பாடு சகலதும் இருக்குது. அவன் பாலை நடு பாலைவனத்துல தனியா நிற்கிறான். கண்ணெற்ற திசையெல்லாம் அவன் சுத்தி பார்க்கிறான். ஒட்டகத்தை காண்றதுக்கு எங்கேயுமே இல்லை. இப்ப எப்படி அவனோட நிலைமறிக்கும்? அடுத்தது மரணம் தான் என்ற அந்த நிச்சயத்தோட இனி அசைறது, ஒரு அடி வைக்கிறதும் இனி நஷ்டம்தான். அதால் வார தாகம் களைப்பு அதை தாங்கிக் கொள்றதுக்கு எந்த ஒரு சொட்டு தண்ணியும் கிடையாது. அப்ப அப்படியே திரும்ப மரத்தடியில உட்கார்ந்து இந்த கவலையில சாஞ்சிக்கு நிற்கிறான். இன்னொரு தூக்கம் போகும். அந்த தூக்கம் போய் முழிச்சு பார்க்கிறான், ஒட்டகம் நிற்குது. ஒட்டகம் தண்ணியோட சாப்பாட்டோட எல்லாத்தோட நிற்குது அவன முன்னுக்கு. அவனுக்கு வந்த சந்தோஷத்தில் அவன் சொன்னான், அல்லாஹும் அந்த அப்தி வான ரப்புக்க, யாழ்லா நீ என் அடியான், நான் உண்ட ரப்புன்னு சொல்லி.
சொன்ன வார்த்தை விளங்கிச்சா? சரியா? யாரெல்லாம் நீ என் அடியான், நான் உன் ரப்புன்னு சொல்லி அவன் அப்படி அப்படி சொல்ல நினைச்சு செல்லல, சந்தோஷம் மிச்சமாகி அவன் வாய் அப்படி சொல்லுது. இந்த சந்தோஷத்தை சொல்றதுக்கு தான் அல்லாஹ் ரசூல் இந்த உதாரணத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். சொல்லிட்டு சொன்னாங்க, அந்த பாலைவனத்தில் நடு பாலைவனத்தில் தன்னை ஒட்டகம் கிடைச்சேன்னு சந்தோஷப்பட்டானே, அதை விட பல நூறு மடங்கு தவறு செஞ்ச அடியான் தனக்கிட்ட மன்னிப்பு கேட்டு வாரான் என்றதை கண்டா அல்லாஹ் சந்தோஷப்படுறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்படி எங்கட எங்களைய புடம் போட்டு எங்களோட பாவங்க பாவங்கள்லேருந்து எங்களைய பரிசுத்தப்படுத்தி அல்லாஹ் எதிர்பார்க்கிற ஒரு நல்ல அடியானாக எங்களை ஆக்குறதுக்கு அல்லாஹ் எங்களுக்கு தார ஒரு அருமையான காலம்தான் இந்த ரமலான்.